திருப்பூர் மாவட்டத்தில் 38 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் முடிவற்ற பணிகளை பார்வையிட்டு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் இந்த விழாவில் திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், மாநகர மேயர் தினேஷ்குமார், திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துவராஜ், மாவட்ட கண்காணிப்பாளர் ஆபீஸ் குப்தா மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இது கிட்டத்தட்ட 11 மணிக்கு துவங்க வேண்டிய நிகழ்ச்சி கொஞ்சம் காலதாமதமாக 12:30 மணிக்கு துவங்கி இருக்குன்னா, வர வழியெல்லாம் வரவேற்பு, மக்கள் எழுச்சி, அதுதான் மக்கள் வரவேற்பை எல்லாம் பெற்றுவிட்டு உங்களை வந்து சந்திப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. எனவே நீங்க யாரும் கோபமா இருக்கக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஆனால் உங்க முகத்துல பார்க்கும்போது மகிழ்ச்சி தெரியுது. ஏன்னா இந்த மகளிர் சுய குழுக்களை சார்ந்த 200 சகோதரிகளுக்கு இன்றைக்கு கடன் இணைப்பு கடன் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதேபோல் வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பல்வேறு முடிவுற்ற பணிகளை இங்கே துவங்கி வச்சிருக்கிறேன். பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வச்சிருக்கிறேன். எனவே இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் என்றைக்குமே மக்களுக்கான அரசாகவும், உங்களுக்கு அதுவும் குறிப்பா தாய்மார்களுக்கான பெண்களுக்கான அரசாகவும் இந்த அரசு செயல்பட்டு இருக்குன்னு உங்களுக்கே அது தெரியும். ஏன்னா நம்ம முதலமைச்சர் வந்து முதல் கையெழுத்து, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான விடியல் பயண திட்டம். இன்னும் சொல்ல போனா அந்த திட்டத்தின் மூலமா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 600 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க. ஒரு ஒரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அப்புறம் எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுவும் உங்களுக்கு தெரியும். கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இன்று வரை ஒரு ஒரு மாதம் 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. எனவே இந்த கடன் இணைப்பை எல்லாம் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து கடனாக பார்க்கவில்லை, உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையாக தான் நம்முடைய முதலமைச்சர் பார்க்கிறார். எனவே நீங்க இன்னும் நல்லா சிறப்பாக பணியாற்றி, நீங்க இப்ப பணியாற்றிட்டு இருக்கீங்கன்னா நீங்க இன்னொரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நீங்க இன்னும் முன்னேறணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள் சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.